அனைத்து சபைகளிலும் ஸலவாத். عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: ما جلس قوم مجلسا لم يذكروا الله فيه ولم يصلوا على نبيهم إلا كان عليهم ترة فإن شاء عذبهم وإن شاء غفر لهم. அல்லாஹ்வை திக்ர் செய்யாமலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாமல் இருக்கும் சபையில் அமர்பவர்களுக்கு நாளை கியாமத் நாளில் பெருத்த நஷ்டத்திற்கு அச்சபை காரணமாகிவிடும். அல்லாஹ் நாடினால் அவர்களை வேதனை செய்வான் அல்லது நாடினால் மன்னித்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல்கள் நசாயி 10242, 10243, இப்னு ஹிப்பான் 591, பைஹக்கி 542, தீர்மிதி 3380, அஹ்மது 9907. வெள்ளிக்கிழமைகளில் அதிகம் ஸலவாத். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று மிக அதிகமாக என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். ஏனெனில் என் சமுதாயத்தினர் என் மீது சொல்லும் ஸலவாத் என்னிடம் சமர்ப்பிக்கப்படுகின்றன. எனவே எவர் எவ்வளவு அதிகமாக என் மீது ஸலவாத் சொல்வாரோ அவர் கியாமத் நாளன்று தகுதியால் என்னுடன் மிக நெருக்கமாக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பைஹகி தர்கீப். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு ஜும்ஆ நாளிலும் 40 முறை யார் என் மீது ஸலவாத்து ஓதுகிறாரோ அவரது 40 வருட பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஒரு முறை என் மீது ஸலவாத் ஓதினால் அது அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு 80 வருட பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுகிறான். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் அத்தர்கீப் வ தர்ஹீப் பாகம் 2 பக்கம் 329. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. ஒருவர் வெள்ளி என்று இந்த ஸலவாத்தை 80 முறை ஓதினால் அவரது 80 ஆண்டு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஒருவர் வெள்ளி என்று இரவிலோ பகலிலோ நபிகளார் மீது இந்த ஸலவாத்தை 100 முறை ஓதினால் அல்லாஹ் அவரின் 100 தேவைகளை நிறைவேற்றி தருகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளுகின்றார்.